பதினேழு பாராளுமன்ற உறுப்பினர்களை தேர்ந்தெடுத்து நம்முடைய குறைகளை தீர்க்க நம்முடைய உரிமைகளுக்காக நம்முடைய தேவைகளுக்காக ஏற்கனவே பாராளுமன்றத்துக்கு அனுப்பி வைத்தோம் இப்பொழுது பதினெட்டாவது பாராளுமன்ற உறுப்பினை தேர்ந்தெடுக்கிற தேர்தல் இந்த பதினேழு பாராளுமன்ற உறுப்பினர்களில் திருப்பெருமுதூர் நாடாளுமன்ற தொகுதியில் ஒன்பது முறை திமுகவும் மூன்று முறை அதிமுகவும் மூன்று முறை காங்கிரசும் தொடர்ச்சியாக வென்றிருக்கிறது சாதாரண பறையில் இந்த தொகுதியில் திமுக சாவு பறை ஜூன் தேதி இதே பறை கேட்கும் அந்த பறை திமுக இந்த திருபரம் தொரியில் தோற்றுவிட்டது என்கிற செய்தியை வரலாறை பதிவு செய்யும் சாவுக்கு மட்டுமே அடிக்கிற பறை வெற்றி பறையாகவும் அன்றைக்கு ஒழிக்கும் ஒன்பது முறை வென்ற திமுக இந்த திருப்பெரும்பு நாடாளுமன்ற தொகுதியை பத்தாவது முறை கைப்பற்ற துடிக்கிறது ஏற்கனவே ஐயா மரியாதைக்குரியவர்களுக்கு வாக்கு செலுத்தி வெள்ள வைத்தோம் தொடர்ச்சியாக திருப்பரும்பு தொகுதியில் ஐயா வாக்கு வாக்குறாங்க என்ன சொல்லி ஓட்டு கேட்கிறாங்க தொகுதியில் அதிகமான தொழிற்சாலைகளை கொண்டு வந்திருக்கிறோம் அதன் மூலமாக ஆயிரக்கணக்கான மக்களுக்கு வேலை வாய்ப்பு கிடைத்திருக்கிறது அதனால எங்களுக்கு ஓட்டு போடுகின்றாரு தொழிற்சாலைகள் வந்தது உண்மைதான் வேலை வாய்ப்பு வந்தது உண்மைதான் அது யாருக்கு யாருக்கு வேலை வாய்ப்பு வந்தது முழுக்க முழுக்க அமாப்கே ரெயின் கோட் ஃபேமிலி இந்திக்காரனுக்கு தான் முழுக்க முழுக்க இந்த திரிபுரமூர் தொகுதியிலே வேலை வாய்ப்பு வந்திருக்கிறது மீண்டும் டி ஆர் பாலு தேர்ந்தெடுக்கப்பட்டால் இந்திக்காரை வழிவான ஒழிய தமிழ்நாட்டுக்காரையும் உணர வேண்டாம் ஏற்கனவே ஒட்டுமொத்த சென்னை முழுக்க ஆக்கிரமிச்சு உட்காந்துட்டான் பானிபூரி சாப்பிட்றது தான் நம்ம நினைச்சுக்கிடுவோம் வெளிநாடு வடநாட்டுக்காரனு இப்போ உளுந்த வடை ஆம வடை வெங்காய வடை போண்டா எல்லாம் வடநாட்டுக்காரன் தான் சம்சா வடநாட்டுக்காரன் சப்பாத்தி வடநாட்டுக்காரன் தான் ஹோட்டலில் தங்க போனால் ரிசப்ஷனிஸ்டில் ஆரம்பிச்சு அங்கே இருக்கிற அத்தனையும் வடநாட்டுக்காரன் இங்கே இருக்கிற அத்தனை சிப்காட்டிலும் முதலாளி தொடங்கி தொழிலாளி வரைக்கும் அத்தனை பேரும் வடநாட்டுக்காரன் இதற்கு என்ன மைத்திர திமுக ஆட்சிக்கு வரணும் வடநாட்டுக்காரனை வேலைக்கு வைப்பதற்கு வரவனை குடியாற்றுவதற்கு எதற்காக திமுக ஓட்டு போடணும் டிஆர் தன் சாதனையாக சொல்லுவது தொழிற்சாலை தொழிற்சாலை நடத்துற முதலாளி வடவன் அங்க இருக்கிற வேலை பார்க்கிறவன் வடவன் தவணனுக்கு இல்ல தமிழை அங்க வர்றான் ரியல் எஸ்டேட் புரோக்கர் அயன் பண்ற கடை

எதுவும் அப்போ தியார்பாலுக்கு ஓட்டு போட்டு நம்முடைய வேலை வாய்ப்பை இழக்க போறோமா இல்லை இந்த மண்ணின் மகன் ரவிச்சந்திரனுக்கு ஓட்டு போட்டு நம்முடைய வேலை தமிழர் வேலை தமிழருக்கே என்று நிற்கிற நாம் தொடங்கியை வெள்ள வைக்க போறோமா என்பதுதான் கேள்வி பாரதிய ஜனதா கட்சி திரிபுரமூர் தொகுதியில் களத்தில் இல்ல ஓட்டு கெட்டு அந்த பக்கம் அவர் யார் வேட்பாளர் அறிவித்தது தெரியுமா தெரியாதானே தெரியல களத்தில் போட்டி யாருக்கு போட்டி கருணாநிதியுடைய வழிவந்த டி ஆர் வந்த சீமானுடைய தம்பி ரவிச்சந்திரனுக்கு தான் போட்டி தான் தமிழ்நாட்டிலே அதிக வாக்குகள் தொண்டு தொகுதி இருபத்தி மூணு லட்சத்தி பதினோரு இருபத்தி மூணு லட்சத்தி பதினோராயிரம் வாக்கள் இருக்கிறது பெரிய தொகுதி பதினோரு லட்சம் ஆண் ஓட் வாக்காளர்கள் பன்னெண்டு லட்சம் பெண் வாக்காளர்கள் என்று தமிழ்நாட்டின் பெரிய தொகுதி இந்த பெரிய தொகுதியில தமிழ்நாட்டில் இரண்டாயிரத்தி பத்தொன்பதுல அதிகமாக நாம் மகிழ்ச்சி வாங்கி வா நாம் மகிழ்ச்சி வாக்களி பெற்ற தொகுதி இதே திருவரம்பூர் தொகுதி அன்றைக்கு நாம் மகிழ்ச்சி நிலைமை வேறு இன்றைக்கு நாம் மகிழ்ச்சி நிலைமை வேறு இந்த தேர்தலில் ஒரு கோடி வாக்களை தாண்டி ஒட்டுமொத்தமாக நாம் மகிழ்ச்சி வாக்கும் என்று அத்தனை ஊடகம் சொல்றான் பத்தொன்பது விழுக்காடு என்று அவனே சொல்றான்

ஸ்டாலின் இந்த இடத்தில் பேசுகிறார் என்றால் ஒரு கோட்டரும் கோழி பிரியாணியும் ஐநூறு ரூபாய் கொடுக்காம இப்படி ஒரு கூட்டத்தை கூட்ட முடியுமா சத்தியமா முடியாது ஸ்டாலின் அல்ல மோடி வந்தாலும் காசு தான் ஆனால் தமிழ்நாட்டு அரசியலில் பணம் கொடுக்காமல் ஒரு கட்சி தலைவனின் பேச்சை கேட்க மக்கள் கூடுகிறார் என்றால் அது எங்களுடைய அண்ணன் செந்தவன் சீமானுக்காக மட்டும்தான் மூன்றாண்டு கால திமுக ஆட்சி சின்ன என்னாச்சி விக்கு வச்ச சென்னை என்னாச்சி என்று கேட்கற மாதிரி ஒட்டுமொத்த சென்னையும் மிதந்தது எல்லாரும் தாம்பரத்துல வீடு வாங்குங்க முடிச்சூர்ல வீடு வாங்குங்க ரெண்டு தண்ணி வந்துரும்னா ரெண்டு அடிவ இல்ல வீட்டு வாசல்ல தண்ணி வந்துச்சு வீட்டுக்குள்ளேயே தண்ணி வந்துச்சு என்னங்க இது என்ன என்ன ஏரியாங்க தண்ணியா இருக்குதுங்க ஒரு காலத்துல ஏரியா இருந்த ஏரியா முழுக்க முழுக்க ஏரிய ஆக்கிரமிச்சு நிலங்களை ஆக்கிரமித்து குளங்களை ஆக்கிரமித்து குட்டைகளை ஆக்கிரமித்து மொத்தமாக வீடு மிதக்குது ஒரு மணி நேரம் மழைக்கு தாங்காத சென்னையை உருவாக்கியதான் இந்த திமுக அதிமுகவுடைய சாதனை அந்த சென்னை வெள்ளத்தில் நீங்கள் மிதந்த பொழுது உங்களுக்காக களத்திலே முப்பது நாட்களும் நின்று பிச்சை எடுத்து அந்த மக்களுக்கு கொடுத்த ஒரே தலைவன் எங்களுடைய அண்ணன் இன்னைக்கு மட்டு வரலாம் இன்னைக்கு கனிமொழி வரலாம் இன்னைக்கு உதயநிதி ஸ்டாலின் வரலாம் இன்னைக்கு தயார் வரலாம் எல்லாரும் வரலாம் அன்னைக்கு எந்த பயிலும் வரல ரோட்ல நின்னுட்ட மெயின் ரோட்ல நின்னுட்டு பிரெட்டையும் பிஸ்கட்டையும் கொடுத்தான் ஆனால் களத்துக்குள்ள படகு வச்சி பண மட்டை கட்டி மொத்தமா படகா மாத்தி மக்கள் கஷ்டப்படுற இடங்களுக்கு போய் உதவி செய்த ஒரே ஒரு கட்சி நாம் தமிழ் கட்சி மட்டும்தான் கட்சி நடத்த பணம் இல்ல கட்சியினுடைய பொறுப்பாளருக்கு எரிபொருள் போடுற காசு இல்ல ஆனாலும் மக்கள் கஷ்டத்துல கிடந்த பொழுது தாம்பரம் மட்டும் இல்ல ஒட்டுமொத்தமான சென்னை முழுக்க வெள்ள நிவாரணத்துல நின்றோம் எவனும் நிக்கல கிட்டத்தட்ட ரெண்டரை கோடி ரூபாய் வசூல் செய்து சென்னை நெல்லை உள்ளிட்ட இந்த வெள்ள நிவாரணப் பணிகளை நாம் தமிழ்ச்சி களத்தில் நின்றது அந்த களத்தில் நின்றதால் சரியான முறையில் நாம் தமிழ்ச்சி தொடர்ச்சியாக இந்த அழுத்தத்தில் நின்றதால எங்களுடைய சின்னத்தை கூட சரியாக கவனிக்க முடியல சின்னமே போனாலும் பரவாயில்லை வெள்ளத்தில் மக்களை காப்பாற்ற வேண்டும் என்று களத்தில் நின்ற கட்சி நாம் தமிழ் அவ்வ அழுத்தம் எங்களுக்கு எங்களை புறக்கணிப்பதற்கு அந்த சீமானை காட்டாமல் இருப்பதற்காக என்னென்னமோ வேலை செய்யறான் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுக்கு அப்புறம் நாம தமிழ் கட்சி இருக்காது இந்த பள்ளிக்கூடத்திலே படிக்காத ஒரு பையன் இருப்பான் கடைசி பெஞ்சில் உட்காந்துருப்பான் அவன் இந்த முதல்ல எடுப்ப முதல் மார்க் எடுப்பான்ல அவன் நல்லா படிப்பான் டீச்சர் அவனை வந்து நல்லா நேசிக்கும் வாத்தியால அன்பா பேசுவாங்க எல்லா மாணவரும் அவனை நேசிப்பாங்க அவன் தான் பீப்புள் இருந்தா இருப்பான் அவனை பார்த்து அந்த உருப்படாத பையன் அந்த கட்ட பையன் அந்த கேவலப்பட்ட பையன் லாஸ்ட் பிஞ்சுக்காரன் சொல்லுவான் டேய் நீ வெளியே வாடா உன்னைய பாத்துக்கிறேன் அப்படிமா படிக்க முடியல உன்னால உன்னை மக்கள் நேசிக்கல மக்கள் உன்னை புறக்கணிக்கிறான் மக்களுக்கும் உனக்கும் எந்த தொடர்பும் கிடையாது மக்கள் அண்ணன் சீமானை கொண்டாடுகிறான் நேசிக்கிறான் தன்னுடைய அண்ணனாக தம்பியாக மாவனாக மச்சானாக சித்தப்பனாக பெரியப்பனாக தன்னுடைய சொந்த சகோதரனாக அண்ணன் சீமானை பார்க்கிறான் அண்ணாமலைக்கு பொறுக்க முடியலை ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு பிறகு கட்சியிலங்குறான் படிக்கிற பையனை பார்த்து படிக்காத பையன் பொச்சரிஞ்சு சாகிற மாதிரி அண்ணன் சீமானை பார்த்து அண்ணாமலை எரிஞ்சு சாகிறாரு ஐயா அண்ணாமலை மரியாதைக்குரிய அண்ணா அண்ணாமலை நாங்க கட்சி ஆரம்பிச்ச பிறகு எங்க அண்ணன் பொன்னார் தலைவர் அதுக்கப்புறம் தமிழிசை தலைவர் அதுக்கப்புறம் எல் முருகன் தலைவர் இப்போ நீங்க தலைவர் நாங்க கட்சி ஆரம்பிச்ச பிறகு கருணாநிதி முதலமைச்சர் அப்புறம் ஜெயலலிதா முதலமைச்சர் அப்புறம் ஓ அப்புறம் எடப்பாடி அப்புறம் ஸ்டாலின் நாலு பாஜக தலைவரையும் அஞ்சு முதலமைச்சரையும் முழுங்கிட்டு முதல மாதிரி உட்கார்ந்து இருக்கிறோம் நாம் கட்சி நீ இங்க சொல்ற ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுக்கு பிறகு நீங்க ஜெயிச்சா கோயம்புத்தூர் எம்பி இல்லைன்னா எங்கேயாவது ஒரு கவர்னர் அவ்வளவுதான் உட்காந்துக்கிட்டு கணக்கு போட்டு உட்காந்துருக்க வேண்டியதான் அந்த மாநிலத்தை பத்தி மணிப்பூர்லயோ பீகார்லயோ வந்து மிசோராமிலையோ கவர்னர் ஆக்கி விட்டுருவேன் அவ்வளோதான் அதுக்கு ஒரு வயசு வேணும் அது எழுபத்தஞ்சு கவர்னர் கவர்னரா இப்போ நாப்பத்தஞ்சு வயசு கவர்னர் ஆக முடியாது பழையபடி எஸ்எஸ்ஐ ஆக வேண்டியதான் ரெண்டாயிரத்தி இருபத்தாறு நாம் தமிழ் ஆச்சு ஐபிஎஸ் ஆக முடியாது நீ போலீஸ் ஆகி எஸ்எஸ்ஐ ஆக இல்லை கமலாலய வாசல்லையோ உனக்கு டூட்டி போடுவான் அதான் நடக்க போகுது

பரம்பர திமுக குடும்பம் கருணாநிதியால் வேலை கிடைத்த பேராசிரியர் திமுக குடும்பமாக திமுக எனக்கு சொல்கிறார் தம்பி என்னுடைய வாழ்நாளில் பதினெட்டு வயசுக்கு பிறகு முதல் முறையாக நான் மைக் சின்னத்தில் வாக்களிக்க போற நான் மட்டுமல்ல என்னுடைய வாட்ஸ்அப் குறிப்பில் இருக்கிற ஆயிரத்தி ஐநூறு பேர் மயிலாடுதுறையில காளியம்மாளுக்கு ஓட்டு போட முடிவெடுத்துட்டோம் காளியமாலோட வெற்றி உறுதி உறுதியாயிருச்சு சைலண்டா பல வெற்றி எங்களுக்கு உறுதியாயிருச்சு அதே தான் இந்த திரிபெரும்புதூரில் இருபத்தி மூணு லட்சம் வாக்களில் பத்துக்கு பத்து லட்சம் வாக்களை எடுத்து ரவிச்சந்திரன் பாராளுமன்ற உறுப்பினராக மாறுவது உறுதி திமுக மேல கொல மக்கள் இருக்காங்க கொல விரில எந்த அளவுக்கு இருக்காங்க உதயநிதி ஸ்டாலின் விளையாட்டுத்துறை அமைச்சர் தமிழ்நாட்டுடைய சின்னவர் இளம் சூரியன் எங்க அண்ணன் சொன்ன மாதிரி சின்ன திருட உதயநிதி ஸ்டாலின் ஓட்டு கேட்டு போறாரு அங்க இருக்க ஒரு அம்மா சொல்லுது இலவச பேருந்து நீங்க எத்தனை முறை போயிருக்கீங்க தெரியுமா இலவச பேருந்துல நீங்க ஆறு கோடி முறை போயிருக்கீங்க அப்படிங்கிற அந்த அம்மா சொல்லுது எங்க ஸ்டாப்ல பஸ் நீக்கிழ வந்து வந்து பேசிட்டு வந்தாருங்குது எங்க ஊர் ஸ்டாப்ல பஸ்ஸே நிக்கல நீ ஆறு கோடி மூட போயிருக்கேன்னு சொல்லி தமிழ்நாட்டுடைய விளையாட்டுத்துறை அமைச்சரை எதிர்த்து மக்கள் கேட்கிறான் மரியாதைக்குரிய தமிழ்நாட்டின் முதலமைச்சர் திருவிழா நடந்து போறாரு போய் மக்கள்கிட்ட ஓட்டு கேட்கிறாரு ஆஹா சொல்லுங்க உங்களுக்கு என்ன பிரச்சனை தலைவர் பக்கம் வந்திருக்கிற கலைஞர் பக்கம் வந்திருக்கிற நான் புத்தவேள் கருணாநிதி ஸ்டாலின் வந்திருக்கிற சொல்லுங்க என்ன குறை உங்களுக்கு நீ உன் அப்படம் ஐம்பது வருஷமா எங்களுக்கு குறைச்ச அந்த அம்மா என்ன பிரச்சனை என்ன பிரச்சனை கேட்கிறாரு ஆயிரம் ரூபாய் வந்துச்சா வாக்குடிக்கலாம் இல்ல வாங்கலங்க

ஒரு கோடி சொல்றீங்களே என் புருஷனுக்கு வேலை பார்த்தா அந்த எரும மாட்டு பையன் என் வீட்டுக்கே வர்றதில்ல அவன் குடிச்சிட்டு படுத்துறான் அவன் காசே தரதில்ல நான் என்ன செய்வேன் நீங்க சொன்னதை நம்பித்தானே ஓட்டு போட்டு நின்று செருப்ப கரட்டி அடிக்கிறது மாதிரி மக்கள் ஸ்டாலினை கேள்விக்கிறாங்க தூத்துக்குடிக்கு போனா கனிமொழியை விரட்டுறாங்க தென்சென்னைக்கு போனா தமிழிசையை விரட்டுறாங்க டி ஆர் பாலுக்கு அங்கு பிரச்சனை தமிழ்நாடு முழுமைக்கு இருக்க திமுகவுடைய வேட்பாளர்களை மக்கள் கேள்வி கேட்க ஆரம்பிச்சுட்டான் மக்களை கேள்வி கேட்க வைத்த பெருமை ஒரே ஒரு தலைவனுக்கு தான் சேரும் அது எங்களுடைய அண்ணன் செந்தமன் சீமானுக்கு வரும் சாய் போட்டு கொளுத்தி விட்டதுல போய் பத்து எரியுது வெதை பூரா முளைக்க ஆரம்பிச்சிடுச்சி நாங்கள் நினச்சிக்கிட்டு இருந்தோம் இளைஞர்களும் இளம் பெண்களும் தான் நாம்தான் முடித்து ஓட்டு போடுவாங்கன்னு இல்லை எங்கள் அண்ணன் எப்பவுமே சொல்லுவாங்க நான் வயதான எங்கள் அப்பா அம்மாவுக்கு பேசலை வயதான எங்கள் அப்பா அம்மாவுக்கு பேசலை என் தம்பி தங்கிக்கு பேசினா ரொம்ப கட்டுங்க ஆயிட்டாங்க என்னங்க இவர் வயதான எங்களுக்கு பேச மாட்டேன்னு சொல்லுதாருங்க சின்ன பிள்ளைக்கு எங்களுக்கும் பேச சொல்லுங்க உண்மையிலேயே இளைஞர்களை விட இந்த முறை நாம் தமிழக வயதான பெரியவர்களும் எங்களுடைய அப்பாக்களும் சித்தப்பாக்களும் பெரியமாக்களும் தான் வாக்கு செலுத்த போறாங்க இப்போ ஒரு ஒரு பேராசிரியர் இந்த கூட்டத்தில் வந்தாங்க அண்ணன் இருக்கும்போது நான் இருக்க முடியாது நிறைய கேமரா வந்துடும் ஐயாயிரம் ரூபாய் உங்க அண்ணன் கையில் கொடுத்துருன்னு ஒரு பேராசிரியர் கொடுத்துட்டு போறாங்க இதுதான் புரட்சி இதுதான் புரட்சி கொடுத்துறேன்னு உங்கள் கிட்டே திங்க பையில் வச்சு போயிட்டானு திமுக ஆகிறனா அப்படியே ஆட்டைய போட்டு போயிடுவா நம்ம சீமா தம்பி ஆட்டையை போட முடியாது அப்போது சைலண்டாக ஒரு ஒரு கிளர்ச்சி தமிழ்நாட்டில் நடந்து கொண்டிருக்கிறது என்பிற்குரிய மக்களே நூறாண்டு கால தமிழ் தேசியம் அன்னல் தங்கவும் கீயா பைவம் மாப்போசியும் எங்கள் தாத்தா சிவந்தி ஆதித்யாரும் பேசிய தமிழ் தேசியம் தோற்றுவிட்டது என்று திராவிடம் எச்சரிக்கிறது கொக்களிக்கிறது இல்லை எங்கள் தாத்தன்கள் சூக்கி சுமந்த கனவை பேரன் சீமான் வெள்ள வைக்க வந்திருக்கிறார் என்று களத்திலே காட்டுகிற காட்சி நடந்து கொண்டிருக்கிறது இந்த முறை நாம் விட்டுவிட்டால் இனி ஒரு முறை வாய்ப்பு கிடைக்காது இதுவரைக்கும் உங்களுக்கு ஆத்தமலை கொள்ளையடிக்கும் பொழுது கனிமவளத்தை கொள்ளையடிக்கும் போது பாலியல் வன்கொடுமை நடக்கும் பொழுது ஊழல் லஞ்சம் நடக்கிற பொழுது கோபம் இருந்துக்கலாம் ஒட்டுமொத்த கோபத்தையும் தேக்கி வச்சுக்கோங்க எங்களை போல எல்லாரும் வெடிச்சு பேச வேண்டாம் உங்கள் ஒட்டுமொத்த கோபத்தையும் ஏப்ரல் மாதம் பத்தொன்பதாம் தேதி சரியாக காலை ஏழு மணிக்கு பதிமூணாம் நம்பர் எண்ணில் இருக்கிற மயக்க சின்னத்தில் உங்கள் கோபத்தை மொத்தமாக காட்டுங்கள் மற்றதை அண்ணன் சீமானுடைய தம்பிகள் நாங்கள் பார்த்துக் கொள்வோம் ஒரு வாய்ப்பு தமிழ்நாட்டு வேலை தமிழருக்கு கிடைக்கணும் திரிபெரும்புதூர்ல தாம்பரத்தில் நீ நிம்மதியா வாழணும் கஞ்சா ஒட்டுமொத்த தமிழ்நாடு முழுமைக்கும் கஞ்சாவினுடைய வேட்டையாக காடாக மாறிடுச்சு அதுவும் சென்னை போதை ஹப்புங்கிறான் கஞ்சாவுடைய ஹப்புங்கிறான் நான் சிறையில் இருக்கும்போது இதே தாம்பரத்தை சார்ந்த தாம்பரத்தில் இருக்கக்கூடிய வடநாட்டுக்காரர் ரெண்டு பேரும் என் கூட உள்ள உட்காந்தான் அவன் சொல்றான் டே என்னடா வேலை பார்க்குற டீ கடை வச்சிருக்கோன்றான் டீ கடை வச்சிருக்கன்ற கஞ்சா கசை உள்ள வந்திருக்க நாங்கள் பகல்லே டீ ஊற்றுவோம் நைட்டு கஞ்சா விற்போம் சரி எப்படி கடத்தி கொண்டு வருவாய் நாங்கள் மாதம் ரெண்டு முறை ஊருக்கு போவோம் சரி ஊருக்கு போகும்போது ரெண்டு பை கொண்டு வரும் ட்ரெயினில் ஆமாம் ரெண்டு பையில பத்து பத்து கிலோ எடுத்து வருவோம் வந்து வச்சுட்டு திருப்பி போய்ட்டு வருவோம் சரி யாரும் பிடிக்க மாட்டாங்களா நாங்கள் ட்ரெயினில் டிக்கெட்டும் எடுக்க மாட்டோம் ஆனால் அவளுக்கு தெரிஞ்சிருப்பாருங்க தமிழ்நாட்டில் ட்ரெயினில் டிக்கெட் எடுக்காமல் வந்தால் தமிழ்நாட்டில் புழைச்சிக்கலாம்னு அவளுக்கு தெரிஞ்சிருக்கு ஆனால் டிக்கெட்டே அவன் எடுக்கிறது இல்லை வந்துடுறான் பத்து பத்து கிலோ கொண்டு வந்து விற்றுட்டே போகிறான் தாம்பரத்தில் கூடிய வடநாட்டில் கடை டீ கடை முழுக்க முழுக்க கஞ்சாவை போட்டுதேன்னா டீயே விற்கிறான் அதனால் தான் எங்களுக்கு காலைல டீ எட்ஸ்ஸு அப்படி சொல்லும் அப்படின்ட்டு போயிட்டு இருக்காங்க அதை ஒழிக்கணும் போதையை இவன் ஒழிக்க மாட்டான் ஏன்னால் அவன் போதை போதை போட்டு வச்சிருக்கிறான் எவன் காசு கொடுத்தாலும் வாங்கிருதுங்க என்ன காசு எது காசு அது என்ன காசு பணம் கொடுத்தா போதும் மழை நல்லா ஜாபரு ஜாதிக்கு நல்லா இருக்கியா ரெண்டாயிரம் கோடி அவன் பஞ்சா வித்தானா மெத்து வித்தானா அபின் வித்தானா ஹெராயின் வித்தானா எதை பத்தி கேள்வி இப்போ திருநிலக்கு தேள் கொட்டின மாதிரி ஐயயோ நம்மளை என்கொயரி கூப்பிடுவாங்களோ என்சிபி தூக்கிடுவாங்களோ இப்போ பயந்துகிட்டு இருக்காங்க நம்ம வரிசையா படம் எடுத்தாங்க என்ன ஒரு படம் கூட ஓடல நாங்களும் ஒரு படம் எடுத்தாங்க அண்ணன் கூட சேர்ந்த அமிரான்னு அந்த ஒத்த படத்தை எடுத்துக்கிட்டே மொத்த சிலதியும் மொத்த வருமானத்தை இழந்துட்டோம் இவன் படமா எடுத்து தள்ளுறானு எப்படின்னு பார்த்தா பூரா வித்த காசு பூரா வித்த காசு பூரா ஹெராயின் வித்த காசு மோத்வானி நான் தாரா நிவேதா பெத்துராஜனு வாரிசியா படமா ஓட்டு தள்ளாங்க

மொத்தமாக குடும்ப திமுறோடு நடக்கிறான் திமுரு திமுக காரணம் திமுறோடு இருக்கிறான் அந்த திமுறை உடைக்கணும்னா கிடைத்திருக்கிற வாய்ப்பை நீங்கள் பயன்படுத்தி கொள்ளுங்கள் இல்ல பிஜேபி குறுக்க மறுக்க ஓடிக்கிட்டு இருக்கு நான் மரியாதைக்குரிய அண்ணாமலை ஒரே ஒரு கேள்வி கேட்டு முடிக்கிறேன் திமுகவுடைய ஊழலை பற்றி பேசுகிற அண்ணாமலை செந்தில் பாலாஜியை பற்றி பேசுகிற அண்ணாமலை ஏவா வேலுவை பற்றி பேசுகிற அண்ணாமலை ஜெகத் ரச்சகனை பற்றி பேசுகிற அண்ணாமலை தங்கம் தென்னரசுவை பேசுகிற அண்ணாமலை எதற்காக தமிழ்நாட்டில் கனிமவள கொள்ளையை பற்றியோ ஆற்று மணல் கொள்ளையை பற்றியோ மலை கொள்ளையை பற்றியோ பேசுறது ஏன் மணல் மணல் கரிகாலம் குறித்தோ மணல் எஸ் ஆர் ராமச்சந்திரன் குறித்தோ இல்லை ஏன் பேசுறது இல்லைன்னா கோயமுத்தூர் நீலகிரி தொகுதியில் நாலாயிரம் கோடி ரூபாய் மணல் கரிகாலனும் ரத்தனமும் சேர்ந்து இறக்கியிருக்காங்க ராமச்சந்திரனும் இறக்கி அண்ணாமலையும் இந்த கருமுருகனையும் வெள்ள வைப்பதற்கு கோயம்புத்தூர் தோட்டத்துக்குள்ள உட்கார்ந்துகிட்டு பணப்பட்டு வளர்ந்து நேர்மையின் சிகரம் எளிமையின் சிகரம் ஊழலை ஒழிக்க வந்த அண்ணாமலை எங்க அண்ணன் சொன்ன மாதிரி உனக்கு உண்மையிலேயே நீ யார்ட்டையும் கை நீட்டல நான் மணல் ராமச்சந்திர பணம் வாங்கல ஆறுத்துறால பணம் வாங்கலா குழந்தை ராமன் மீது சத்தியம் செய்து நான் எந்த மணல் கொள்ளையிட்டையும் காசு வாங்கல என்று சொல்ல முடியுமா நாங்கள் சொல்லுவோம் தமிழ்நாட்டில் எந்த தனியார் முதலாளிடத்திலும் கை நீட்டாத ஒரே தலைவன் எங்களுடைய அண்ணன் செந்தமிழன் சீமான் நாங்கள் சைரியமா சொல்லுவோம் பிச்சை எடுத்து நடத்துறோம் பிச்சை எடுத்து நீ சொல்லுவியா எளிமையின் சேகரம் எட்டு லட்ச ரூபா எங்களுக்கு மாசம் செலவாகுது அது என் நண்பர்கள் தர்றாங்க நாங்க நண்பர் இப்போதான் தெரியுது நண்பர் யார் தெரியுமில்ல வேதாந்தா அந்த நண்பர் யாரும் தெரியுமில்ல லாட்ரி மாற்றின்னு அந்த நண்பர் யாரும் தெரியுமில்ல ராமச்சந்திரன் மணல் ராமச்சந்திர பணம் வாங்கிட்டீங்க என் மண் என் மக்கள்ங்கிறீங்க என் மண் என் மக்கள் என்று இங்கே உரிமை கொண்டாட ஒரே தலைவர் எங்க அண்ணன் சீமான் சொல்லலாம் என் மண் என் மக்கள் என்று என்னால் ஆட்சி மலர் கொள்ளைக்காக கனிமவள கொள்ளைக்காக தமிழ்நாட்டுடைய இயற்கை வள சுரண்டலுக்காக களத்து நிற்கிறார் ஸ்டெர்லைட்டு மெய்தேனு ஹைட்ரோ கார்பனு எட்டு வழிச்சாலை பரந்தூர் விமான நிலையம் என்று தொடர்ச்சியாக மக்கள் போராட்டத்தில் நிற்கிற ஒரே தலைவன் எங்களுடைய அண்ணன் செந்தபிரன் சீமான் மட்டும்தான் அண்ணன் சீமானை நான் புகழ்வதல்ல எதிரிகள் கூடாரத்திலிருந்து தேசிய சித்தாந்த ஏற்றுக்கொண்ட மோடியை ஆதரிக்கக்கூடிய மாரிதா சொல்கிறார் தமிழ்நாட்டில் பதிமூணு ஆண்டு காலம் எல்லா போராட்டத்திலும் என்ற ஒரே தலைவன் செந்தமிழன் சீமான் என்று எங்களுடைய எதிரிகள் கூடாரத்தில் இருந்து ஒருத்தர் பாராட்டுறான் தலைவன் எதிரிக்கும் இவன் நேர்மை பிடிக்கும் உலக ராணுவமே இவன் வீரம் கண்டு பயக்கம் தலைவர் பிரபாகருடைய தம்பி சீமானை எதிரிகள் கொண்டாடுறான் வா களத்தில் நேருக்கு நேரு மோதி பார்ப்போம் அந்த பூச்சாண்டி காட்டுறது கட்சியை அழிச்சிருவேன் சின்னத்தை ஒழிச்சிருவேன் நடக்காது நீ மைக் இல்ல ஸ்டாபர் குண்டூசி எந்த சின்னம் கொடுத்தாலும் தமிழ்நாட்டில் நாம் மகிழ்ச்சிக்கு ஒரு கோடி வாக்குகள் போடுறதுக்கு மக்கள் தயாராகிட்டான் ஆனாலும் இந்த சின்னம் ஏற்கனவே இருந்த எல்லா சின்னங்களையும் தூக்கி சாப்பிட்டு விட்டது ஏனென்றால் இதுவரைக்கும் கருணாநிதியின் பொய்யை மைக்கு ஸ்டாலினுடைய பொய்யை மைக்கு உதயி ஸ்டாலினுடைய பொய்யை மைக்கு மோடியின் அண்ட புழுகை ஆகாச புழுகை மைக்கு முதன் முதலாக செந்தமரன் சீமானுடைய உண்மையை கேட்க வந்திருக்கிறது அந்த உண்மைக்கு அந்த நேர்மைக்கு நல்ல தலைமைக்கு எடுத்து காட்டா இருக்கிற இந்த மைக்களை வாக்களியுங்கள் வெற்றி பெற செய்யுங்கள் நன்றி வணக்கம் நான் தமிழர் ஐயா தமிழ் சிறுபான்மை